நேற்று தோழர் திலீபனின் நினைவு நாள். இந்த உலகத்துக்கே இன்னைக்கு வரைக்கும் சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனவர் தான் தோழர் திலீபன். போராட்ட குணம், போராட்ட உணர்வு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேணும். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும் போதுதான் இந்த சில்ற பையன் இப்படி பேசிட்டு இருக்கான்.
சரி, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி என்ன? தம்பி உதயநிதியே பேசுறாப்புல, என்னோட வகுப்பு தோழரா படிச்சாப்புல வக்கீல் ஆயிட்டாப்புலன்னு. படிச்சு வக்கீல் ஆயிட்டா, படிக்காம நான் டிப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டேன், துணை முதல்வர் ஆயிட்டேன். அதானே அதுக்கு பொருள், அதானே அதானடா.
அவனுக்கு என்னங்க, சில்ற பையன் இப்படி என்ன வேணாலும் பேசுவான், நாம அப்படி பேசிட முடியுமா அப்படின்னு கேக்குறீங்களா? பேசுவோம். இது yenave pesuvom பேசுவோம். கல்விக்கு எதிரா எவன் பேசினாலும், மக்களுக்கு எதிரா எவன் பேசினாலும், ஏ சில்ற பையா, நாங்கெல்லாம் எவ்வளவு முக்கியமான விஷயம் கல்விய பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். கல்விய பத்தி பேசுற இடத்துல உனக்கு என்ன வேலை? நீ கல்விய பத்தி பேசுறாளு, உனக்கு கல்வி வராதுப்பா, கலவிதான் வரும். ஆமா, உனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்கல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் I am sorry Vijay அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வரணும்ல, அதை முதல்ல எழுதி கொடுத்தியா? போப்பா போ, இதெல்லாம் பெரியவங்க பேசுற இடம். சின்ன பையன் நீ என்ன விளையாண்டு இருக்க? போய் முதல்ல அந்த சாரி எழுதி கொடுத்துட்டு வாங்க. போய் உங்க அப்பா மணியரசர் இருப்பார் அப்படி இல்ல, அவரை வர சொல்லுங்க, அவர்கிட்ட பேசிக்கிறோம். ஏன்னா இது படிப்பு, கல்வி, அறிவு. ஆஹ் நீ தான் நாக்பூர்ல வாங்கி திங்கிற நாயாச்சு, உனக்கு இத பத்தி ஏதாவது தெரியும்? தெரியும்டா, உனக்கு தான் கல்வினா என்னன்னு நல்லாவே தெரியும். சாமி இல்லைன்னு பூசாரிக்கு எப்படி நல்லா தெரியுமோ அதே மாதிரிதான் கல்வி தேவையில்லைன்னு சொல்ற உனக்கு கல்வியோட முக்கியத்துவம் தெரியும். அதனாலதான் ஒரு பிள்ளைக்கு மட்டும் பதினஞ்சாயிரம்னா ரெண்டு பிள்ளைக்கு முப்பதாயிரம் செலவு பண்ணி உன்ற பிள்ளைங்களை படிக்க வைக்கிற. இந்த முப்பதாயிரம் அப்படிங்கிறது ஒரு நாள் செலவுங்க, ஒரே ஒரு நாளோட செலவு. ஒருவேளை இவன் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகாம லீவு போட்டா முப்பதாயிரம் திருப்பி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்ல. அட்வான்ஸா கட்டுறதுதான் அது. ஒரு நாளைக்கு இவ்வளவு அமௌண்ட் கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கு தயாரா இருக்கான்னா அப்ப அவனுக்கு படிப்போட இம்பார்ட்டன்ட் தெரியும் தானே. ஆனா உங்ககிட்ட என்ன தெரியுமா பேசுவான்?
அதுல ஒருத்தர் இளையராஜா படிச்சாரா, சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா, ரகுமான் படிச்சாரான்னு கேக்குறாங்க. அவங்களெல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிராதீங்க. நீ படத்தை எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர்னு நினைச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுறேன்.
ஒரு படம் எடுத்துட்டா இவனுங்களுக்கு அறிவாளின்னு நினைப்பு. ஒரு படமா இருந்தாலும் அத உருப்படியா எடுத்த ஆளுங்க தான் அவங்க. உன்ன மாதிரி எடுத்த படமெல்லாம் பிளாப் ஆகுறது கிடையாது. உங்ககிட்ட போய் கருத்து கேட்டாங்க பாத்தியா, அவங்கள நினைச்சாதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிற நிகழ்ச்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு இந்த சில்ற பையன் பேசுனது கேளுங்க.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று, அந்த நிகழ்வில் பங்கேற்று, என்னை கேட்டா அது ஒரு பாட்டு வெளியிட்டுள்ள மாதிரி இருந்தது.
ஆங்கிலத்துல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வரேன், ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு.
உம் சில்ற பையனுக்கு இது ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் மாதிரி இருந்துச்சாமா. அவனுக்கு என்னங்க, அவன் அப்படித்தான் பேசுவான். அவனுக்கு அங்க வந்து நின்னு பேசின பிள்ளைங்களோட வலியெல்லாம் தெரியாதுல்ல. ஏன்னா இவன் கஷ்டப்பட்டு கல்வி கத்துக்க போனாதானே அவனுக்கு அந்த வழி தெரியும். கஷ்டப்பட்டு கல்லு குடிக்க போனவனாச்சே, அவனுக்கு எப்படி தெரியும்? ஆட சொல்ல மறந்துட்டேனுங்க, இந்த விளக்கெண்ணைய படிக்க வைக்கிறதுக்காக அவங்க ஆத்தாலும் அப்பனும் பனைமரம் ஏறிதான் படி படிடா தம்பின்னு அனுப்பி விட்டாங்களாமா. படிக்க போன இந்த குட்டிச்சாத்தானுக்கு கல்வி பிடிக்கலையாமா. ஆத்தாலும் அப்பனும் இறக்கணும் கல்லுதான் புடிச்சுதாமா. படிக்க போறப்ப கல்விக்கு பதிலா கல்லு குடிச்சா. சரி, அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணுவான்னு பார்த்தா அங்கேயும் கல்விக்கு பதில் கலவி பண்ணி இருக்கிறான். அந்த கலவி பண்ணதுனாலதான் இப்ப டெல்லிக்கு போய் I am sorry Vijayam Vijayamma அப்படின்னு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வரான். பாலியல் குற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டவெல்லாம் அறிவை பத்தி பேசக்கூடாது. அடிக்கடி ஒரு கிடுக்கு புடி கேள்வின்னு நினைச்சு கேள்வியா கேட்டுக்கிட்டு இருப்பியே, ஆயிரம் ரூபா உங்ககிட்ட யாரு கேட்டா யாரு கேட்டா யாரு கேட்டான்னு. இப்ப கேள்றா தங்கக்குட்டி, யாரு கேட்டா யாரு கேட்டான்னு கேக்குறான். யாருக்கு கேட்டுச்சுன்னு கொஞ்சம் அவனுக்கு கேக்குற மாதிரி சொல்லுமா.
இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து எங்க வாழ்க்கையில அது எவ்வளவு பெரிய இதா இருக்கும். ஆனா மத்தவங்க பாக்கிறதுக்கு அது ஆயிரம் ரூபான்னு வெறும் வார்த்தையெல்லாம் சொல்லிடுவாங்க சார். ஆனா அது எங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை என்னன்னு. அதுக்கு முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி சொல்றேன் சார்.
கேட்டியாடா கேட்டியா? உனக்கு இதெல்லாம் கேட்காதே. ஐயா திரள்நிதி கொடுங்கய்யா, சோத்துக்கே வழி இல்லாம இருக்கையா அப்படின்னு எல்லாம் கேட்கல. உரிமை தொகையா வீடு தேடி போச்சு. அந்த பணத்தை எடுத்து வச்சு காது கேட்காத அம்மாவுக்கு யாரு கேட்டா யாரு கேட்டான்னு கேட்டேல்ல, இப்ப அந்த பொண்ணு பேசுறத அவங்க அம்மா காதுல கேட்டாங்கடா.
இந்த ஸ்கீம் மூலியமா நான் தினம் மாசம் மாசம் வர அந்த காசுல நூறு ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாசம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்ப எங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த வலியெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். உனக்கு என்னடா நீ பிச்சைக்காரன், உனக்கு பிச்சை போடுறதுக்கு தற்குறி நாயங்கெல்லாம் தயாரா இருக்காங்க, மாங்கு மாங்குன்னு வேலை பாக்குறாங்க. அறிவுங்கிறது ஆ அளவுக்கு இருந்தா கூட யோசிச்சிருப்பாங்க. உண்ணாவிரதம்னா என்னன்னு இந்த உலகத்துக்கே காமிச்சு ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம இருந்த ஒருத்தரோட பூமியில போய் நின்னு பண்ணியா தின்னுகிட்டு இருந்தியேடா, பண்ணி மாதிரி பண்ணி பயல. உனக்கு என்னடா தெரியும் விடுதலைனா என்ன, அதுக்குள்ள இருக்கிற வலினா என்னன்னு? யாரோட வலியும் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியாத விளக்கண்ணையாவே தானே இருக்க. ஐயோ உனக்காக ஃபீல் பண்றேன்னு மட்டும் நினைச்சுக்காத. வீரரை பத்தி பேசுனப்ப கொஞ்சம் ஃபீலிங் ஆச்சு, அவ்வளவுதான். எங்க அண்ணன் எங்க அண்ணன் அவரு சாகரப்ப ஊரே சுத்தி நின்னுச்சு. அந்த வீரனுடைய தியாகத்தை பார்த்து நின்ன அந்த அண்ணன் ஒண்ணுமே பண்ணாத இந்த வெண்ண பையனுக்கு சோத்தா அள்ளி அள்ளி போட்டாராமா. அவன் எவ்வளவு சாப்பிடறான்னு அளவு பாக்குறதுக்கு பின்னாடி ஒருத்தரை நிக்க வச்சாராமா. இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு தெரிஞ்ச உனக்கு என்னடா தெரியும் இங்க இருக்கிற கல்விய பத்தி எல்லாம்? ஒரு படம் எடுத்துட்டா பெரிய அறிவாளியா கேக்குறான் பாருங்க கேள்வி. ஐயோ இவன் பெரிய அறிவாளிங்க, இவன் அறிவை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. காமராஜர் இறந்தப்ப அண்ணா பக்கத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாருங்க. ஆட கண்ணு தொடக்கி விடுறதுக்கு இவன் தான் கூட இருந்தான். ஆறுத சொல்லி அண்ணா அங்க இருந்து அமுச்சு வச்சதே இவன் தாங்க. அத்த பெரிய அறிவாளிங்க அவரு. காமராஜர் திறந்து வச்ச ஸ்கூல்ல படிக்க முடியாம போச்சேன்னு திரும்பி அப்துல் கலாம் பிறந்து வந்து படிச்சாருங்க. அது யார் சொன்னது? என்ன திட்டாதீங்க, எந்த அறிவாளி தான் சொன்னது. அப்புறம் இவன் யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? உள்ள சுத்தியுடனும் சுய அறிவுடனும் சுய சிந்தனையுடனும் எழுதி கொடுக்கும் மன்னிப்பு கடிதம் என்னவென்றால், நான் பாலியல் குற்றம் செய்தேன், அவரை ஏமாற்றினேன், வேற நல்ல சொத்துள்ள பொண்ணு கிடைச்சது அந்த பிள்ளைய நான் டக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இந்த தவறையெல்லாம் செய்தேன். ஆனா பன்னெண்டு வருஷம் ஆனதுனால இந்த தவறையெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க வேணாம், ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது தேவைன்னாலும் அவுட் ஆஃப் கோர்ட்ல செட்டில்மெண்ட் பண்றதுக்கும் நான் தயாரா இருக்கேன். குற்றத்தை ஒப்புக்கொண்டேன், மன்னியுங்கள் மன்னியுங்கள் மன்னியுங்கள். பாவ மன்னிப்பு கேட்ட பரதேசி நாய் நியாயம் பேசிட்டு இருக்குது பாருங்க. ஏ சில்ற பையா, போப்பா போ, போய் உங்க அப்பா மணியனை வர சொல்லுங்க போங்க.
பள்ளியில ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு, வக்கீல் வேஷம் போட்டு, பொறியாளர் இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவான்ல, அவன் டெத்தாஸ்கோப் போட வருவான், அவன் அந்த மாதிரி வந்தா இது நாடகம்னா தங்கச்சி. நான் தான் சொல்றேன், இது திராவிட மாடல் கிடையாது, விளம்பர மாடல். அவங்களே மாடல்ட்டாங்க.
பாத்தீங்களா, பள்ளியில ஆண்டு விழாவா, அதெல்லாம் தெரியுமா உனக்கு? காமெடி எல்லாம் பண்ற, கள்ளு குடிக்க போன நாய்க்கு இதெல்லாம் தெரியுமா? ஓ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. இவன் புள்ள படிக்க போற ஸ்கூலுக்கு ஆண்டு விழா நடக்கும்ல, அங்க போய் தானே ஆகணும். அத அதை வச்சு பேசிட்டாரு, தர மன்னிச்சிடலாம். அட சில்றப்பையா, ஏறாத பனை மரத்துக்கு படிக்கட்டி கட்டி ஏறணும்ல, அந்த மாதிரி கிடையாது. அப்புறம் சீவாத நொங்குக்கு பின்னாடி ஒரு கட்டையை வச்சுட்டு போனல, அந்த மாதிரியும் கிடையாது. இதுக்கு பேரு செட்டப் செல்லப்பாங்கிறது. அது நீ மட்டும்தான் பண்ணுவ. அப்புறம் இது ரொமான்ஸ பார்த்து டாக்டர் வேஷம் போடுறது கிடையாது, டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிற பையன் பேசுறது. ஆடச்சை, திருப்பி திருப்பி இவர்கிட்டயே போய் கல்வியை பத்தி பேசுற நிலைமைக்கு நான் நாளாயிட்டேனே. நீ அவன் தானடா, அவனே தான் நீ. நீயும் உங்க தம்பிகள்லாம் சேர்ந்து மஞ்ச வேணாம், நீங்களே பாடிக்கங்க. மஞ்ச காட்டு மைனா பாடுங்க பாடுங்க பாடுங்க. சில்லறையிலும் கேடுகட்ட சில்லறைகளை, கலவியை மட்டுமே கற்று தேர்ந்த களவாணிகளை, கள்ளு குடிச்சிட்டு இருந்தா அவனுங்களே, கல்வி அறிவு படிப்புன்னு பேசுறப்பெல்லாம் அந்த பக்கம் எட்டி பார்க்காதீங்க. சீமான் தம்பி போங்க, கிளம்பி போங்க டெல்லிக்கு. அங்க போய் சாரி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அப்புறம் வாங்க, சரியா? உலகத்திலேயே ஒருத்த பாலியல் குற்றம் செஞ்சு நான் பண்ணனேன்னு ஒத்துக்கிட்டும் அதுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி தரேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இவன வீரன்னு சொல்றீங்களடா, இதுக்கு சாவர்கரே தேவையில்லடா. ஐயோ, அவரால தானே நீ பிரிச்சு பேசிட்ட, தப்பு தான், மன்னிச்சிருங்க. நான் இது வரைக்கும் ஏதோ காசுக்காக தாங்க நக்கிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், ஷூவுக்காகவும் தானா? ஏங்க இந்த மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவங்க எல்லாம் பேச முடியாதுங்க. போ சொல்லுங்க அந்த செத்தப்பா அந்த பக்கம். ஹலோ, மண்டியிடாத வீரா, வீண்டு விடாத வீரா, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாச்சா? சரி சரி, ஓரமா போய் விளையாண்டுட்டு உன் மணியனை அப்பா, உங்க அப்பா மணியனை வர சொல்லுங்க. புள்ள செஞ்ச காரியத்தை அவரு கொஞ்சம் பெருமையா பேசிட்டு போட்டோம். மணியா, புள்ள மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு தெரியுமா? ஆமா மணியா, நீங்க எப்படி உங்க பையனை புகழ்வீங்க? மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த மாவீரன் தமிழ் தேசியத்தை அமைக்க போறார் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆட சொன்னாலும் சொல்லுவீங்க மணியா. உனக்கு என்னப்பா சீமானுடைய அப்ப இன்னும் வேணாலும் பேசுவீங்க. நம்ம yenave pesuvom, சரியா தானே பேசணும், பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.